Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்த்தா நம்ம வெயிட் லாஸில் ஒரு டே ஃபுல்லாக என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்னு தாங்க. வாங்க வீடியோ போகலாம். மார்னிங் பார்த்திங்கன்னா ப்ரெட்டு நல்லா டோஸ்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு ப்ரோட்டீனுக்காக ஒரு ரெண்டு முட்டையும் போட்டு அதுக்குள்ளேயே வச்சு ஆம்லேட் பண்ணி bread ஆம்லேட்டுங்க. பாருங்கள், இதை நல்லா பண்ணிவிட்டு நம்மளுக்கு வேணும்னா டொமேட்டோ கெச்சப் மேலே ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல். உள்ள ரெண்டு முட்டையை இது பண்ணி அதில் ஆம்லேட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ப்ரோட்டீனும் கிடைக்கும், ஹெல்த்தியும் கிடைக்கும். குழந்தைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் இதை நாங்கள் கொடுத்தோம். அதுக்கப்புறம் நாங்களும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் பழம் என்ன எடுக்கலாம் பார்த்தா நான் கொய்யா எடுத்துக்கிட்டேன். ஃபுல் கொய்யா கூட சாப்பிட்லாம், அது நம்ம விருப்பம் தான். அப்புறம் green tea நம்ம இதை குடித்தாலும் நம்மளுக்கு Weight Loss நல்லா கிடைக்கும். அப்புறம் லன்ச் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சாதம் எடுத்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம்ஸ், நூறு இல்லை நூற்றி ஐம்பது கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. முள்ளங்கி சாம்பார் வச்சோம். அப்புறம் ரெண்டு பொரியல் எடுத்துக்கோங்க. நிறைய நிறைய பொரியல், நான் கொஞ்சம் கம்மியாக வச்சோம். நீங்கள் நிறைய நிறைய எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பசி எடுக்காமல் இருக்கும். ரெண்டாவது வெயிட் ஏறாது. ஏன்னா சாதம் சாப்பிட்டிங்கன்னா கலோரி அதிகமாகி உங்களுக்கு வெயிட் அதிகமாகிரும். ஸோ அதனால தான் சாதம் கம்மியாக எடுத்துகிட்டு பொரியல் ரெண் ரெண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பசி எடுக்கிறதையும் தூண்டாமல் ஸ்ட்ரென்த்து மட்டும் கொடுக்கும். உங்களுக்கு முருங்கைக்கீரைன்னும் போது கால்சியம், அயன் எல்லாமே இருக்குது. வெண்டைக்காலையும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த் இருக்குது. ஸோ இதை எடுத்துக்கினேன். அப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா சூப் எடுத்துக்கிட்டேங்க. எனக்கு அன்றைக்கி செய்ய முடியல, ஸோ கடையில் தான் வாங்கினேன். முகில் சூப்பு வெஜ் தான். ஸோ சூப் குடிக்கும் போது நம்மளுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்தும் கிடைக்கும், நம்ம எலும்புகளுக்கு தேவை, தசைக்கு தேவையான ஸ்ட்ரென்த் கிடைக்கும், நல்லா ஆக்டிவாகவும் இருக்க முடியும். இந்த நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா நான் சப்பாத்தி எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like and share. Thanks for வாட்சிங்.